Hello friends, welcome to Buds to Bloom. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ட்ரெண்டிங்கான ப்ராடக்ட்டோட குவிக் ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இந்த உட்டன் incense holder பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக எல்லாருமே வச்சுருந்தாங்க. சரி நம்ம வீட்டுக்கும் வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆசைப்பட்டு வாங்கினேன். ஸோ எனக்கு வந்த ப்ராடக்ட் பயங்கரமாக வந்து என்ன சொல்கிறது, பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உள்ளே திறந்து பார்த்தேன், குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. லைட்டாக சில இடத்துல மட்டும் அதாவது அந்த செதில் மாதிரி நீட்டிகிட்டு இருந்துச்சு. இதை ரிட்டன் போடலாமா, போட்டால் எப்படியும் இன்னும் ஒரு 4-5 நாள் ஆகும். பட் எனக்கு வந்து அது ஒன்றும் பெருசாக ப்ராப்ளம் இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கனால அதனால் எனக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸ் ஆகாதனால நான் வச்சுக்கிட்டேன். இந்த ஹோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினதுலேருந்தே எனக்கு வந்து ஒரு 2 or 3 times use பண்ணிட்டு தான் இப்போ உங்க கூட ரிவ்யூ ஷேர் பண்ணிக்கிறேன். இது கூட ஆல்ரெடி வீட்டில் நம்ம ஊத் பவுடர் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதை பேர்ன் பண்ணுறதுக்கு charcoal வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாக கற்பூரம் எது மாதிரி வேணாலும் உங்களுக்கு ஏற்றணுமோ ஏற்றிக்கலாம். பட் இந்த மெத்தடில் ஏற்றுறீங்கன்னா வீடு நல்லா கமகமன்னு இருக்கும். ஸோ இந்த charcoal ஐ நம்ம பேர்ன் பண்ணி ஜஸ்ட்டு உள்ளே ப்ளேஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அடுப்பில் காமிச்சிருங்க. காமிச்சிட்டு அது உள்ளே இப்படி ப்ளேஸ் பண்ணிடுங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த charcoal ஓட கலர் கொஞ்சம் மாறும். அந்த சமயத்தில் லைட்டாக நம்மளோட ஊதை வந்து ஒன்று பாதியாக உடச்சிட்டு அந்த charcoal மேலே ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நல்லா வந்து உங்களுக்கு புகை வர ஆரம்பிச்சிரும். இதை க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வீட்டில் ஏதாவது ஒரு கார்னரில் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா கம கமன் ஸ்மெல் வரும். இந்த charcoal பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து தீந்துட மாட்டேங்குது. கிட்டத்தட்ட 20-25 மினிட்ஸ்க்கு மேலே ஆகுது. ஸோ நீங்கள் இன்னொரு தடவை கூட ஒன்ஸ் போட்டுட்டு ஒரு ஓரத்தில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து கூட நீங்கள் ரீசெக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு நல்லா ப்ளசண்ட்டாக வீடே ஏதோ டிவைனாக நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இந்த ப்ராடக்ட் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராடக்ட்டோட எல்லா டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நீங்கள் அப்படியே இந்த ஹோல்டரோட எடுத்துகிட்டு போய் எங்கெங்கெல்லாம் புகை போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அங்கங்கெல்லாம் காமிச்சுக்கோங்க. யூஸ்வலாக நான் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. இந்த ஊது வந்து ஏற்கனவே நான் எலக்ட்ரிக்கில் பர்னர் வச்சுருந்தேன். அது வந்து வீணாயிடுச்சு. அதனால சரி அதை திரும்ப இன்னொரு எலக்ட்ரிக் பர்னர் வாங்க மனசில்லை. அதனால தான் நான் இந்த மாதிரி வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு இது பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you.